இலவசமா புது புது வாட்ஸ்அப் வீடியோ ஸ்டேட்டஸ்கள் ஒரே ஆப்பில். இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ண வீடியோக்கு கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணுங்க.
petta viswasam இந்த ரெண்டு படங்களோட முதல் நாள் ஓவர்சீஸ் வசூல் என்னங்கிறது இப்போ தெரிய வந்திருக்கு. இந்த ரெண்டு படங்களோட வசூல் என்னங்கிறத இப்போ பார்க்கலாம் வாங்க. super star rajinikanth Karthik Subbaraj இயக்கத்துல நடிச்சிருந்த, அப்புறம் thala ajith சிறுத்தை சிவா இயக்கத்துல நடிச்சிருந்த viswasam இந்த ரெண்டு படங்களும் நேத்து, அதாவது ஜனவரி பத்தாம் தேதி உலகம் ஃபுல்லா ரிலீஸ் ஆச்சு. ரெண்டு படங்களுமே ரசிகர்கள் மத்தியில நல்ல வரவேற்பை பெற்று வந்திருக்கு. வசூலும் நல்லபடியாவே அமையும்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த நிலையில இப்போ அமெரிக்காவில வெளியான இந்த ரெண்டு படங்களோட வசூல் நிலவரங்கள் இப்போ கிடைச்சிருக்கு. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட petta படம் அமெரிக்காவில தொண்ணூத்தி நாலு இடங்கள்லயும் தமிழ் தெலுங்குன்னு ரெண்டு மொழிகள்லயும் திரையிடப்பட்டிருக்கு. ரெண்டு மொழியையும் சேர்த்து நூத்தி முப்பத்தி மூணு கே டாலர் வசூல் செஞ்சிருக்கு. மேலும் viswasam படம் தமிழ்ல மட்டும் எழுபத்தி ஒரு இடங்கள்ல திரையிடப்பட்டுச்சு. இது மூலம் அமெரிக்காவில viswasam பதினெட்டு கே டாலர் வசூல் செஞ்சிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், petta மற்றும் viswasam இந்த ரெண்டு படங்கள்ல உங்களோட ஃபேவரட் எதுன்னு கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Tamil Thimiru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.